அவகேடோ. இந்த அவகேடோ வந்து கண்டிப்பாக மரத்தில் இருக்கும்போது பழுக்கவே பழுக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பறிச்சு வச்சு அவங்க ஸ்டோர் பண்ணுறதை விட மரத்துலேயே அப்படி விட்டுருவாங்க. அதை கண்டிப்பாக சேல் பண்ணும் அப்படிங்கிற கட்டாயம் வரும்போது, அதை சேல் பண்ணுற பருவம் வரும்போது தான் அதை மரத்துலேருந்து பறிச்சு அதை சேல் பண்ணுவாங்க. அதனால மரத்தில் பழுக்காத ஒரு பழம் அப்படின்னா அது அவகேடோ தான். அடுத்ததான் நம்ம சொல்றது சிக்கன் ஃப்ரை பற்றி. சிக்கன் ஃப்ரை முத முதல்ல எங்கே அறிமுகமாச்சு அப்படின்னா ஸ்காட்லாண்டில் தான். பிறகு ஸ்காட்லாண்ட்லேருந்து நிறைய பேர் அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்து போகும்போது இந்த டிஷ்ஷையும் கொண்டு போயிட்டாங்க. அதுலேருந்து அமெரிக்காலையும் இது ஃபேமஸ் ஆயிடுச்சு. அடுத்த ஃபேக்ட் உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குதிரையில் இருக்கிற வீரர்களோட சிலைகள் நிறைய பார்த்திருப்போம். இந்த குதிரையினுடைய கால்கள் வந்து மேல் நோக்கி காற்றுல இருந்தது அப்படின்னா இந்த வீரர் போரில் மரணம் அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி இல்லாமல் ஒரு பாதம் கீழேயும் ஒரு பாதம் மேலேயும் இருந்தது அப்படின்னா இந்த வீரர் போரினால் ஏற்பட்ட காயங்களினால மரணம் அடைஞ்சிட்டார் அப்படிங்கிறது ஒரு அர்த்தமாக இருக்கு. அப்படி இல்லாமல் இந்த குதிரையினுடைய இரண்டு பாதங்களுமே கீழே தரையில படும்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த வீரர் வந்து இயற்கையாகவே மரணம் அடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி அர்த்தமாகுது. ஸோ இந்த மாதிரி சிலைகளை வைத்தே புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நாய்களுக்கு எவ்வளோ ஞாபக சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுமா? நாய்கள் இருநூற்றி ஐம்பது வார்த்தைகள் வரை ஞாபகத்தில் வச்சுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தோராயமாக சொல்லணும்னா ஒரு இரண்டு வயது குழந்தையினுடைய ஞாபக சக்தி நாய்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த facts எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.